உதகை தாவரவியல் பூங்காவில் சுற்றுலா பயணிகளுக்கு விழி விருந்து அளிப்பதற்காக பல வண்ண பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. உதகை தாவரவியல் பூங்காவில் ஆண்டுதோறும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் இரண்டாவது பருவம் நடைபெறும். இந்த மாதங்களில் உதகையை சுற்றி பார்க்க வரும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் 30 வகையான பூச்செடிகள் 15,000 தொட்டிகளில் நடவு செய்யப்பட்டன. இவை யாவும் தற்போது மலர்ந்து மணம் வீசுகின்றன. Inca marigold, cosmos, petunia, salvia, daisy உள்ளிட்ட பல வகை மலர்கள் சுற்றுலா பயணிகளை வரவேற்பதற்காக மயக்கும் நிறங்களுடன் காத்திருக்கின்றன.
இப்போ வந்து வர 2 மாதம் வந்து செகண்ட் சீசன் இருக்குது. செகண்ட் சீசனுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் தீவிரமாக நடந்துட்டுருக்குது. பூச்செடிங்கெல்லாம் வந்துட்டு லட்சக்கணக்கில் வந்து பூக்கள் பூத்து ரெடியாக இருக்குது. இப்போ செகண்ட் ஃப்ளவர் ஷோ இருக்கிறதுனால அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம்.